இன்று நாம் கேட்க போகும் சிறுகதை நட்சத்திரங்களை எண்ணும் குழந்தை. கதைக்குள்ள போகலாமா? வாங்க போகலாம். அமுதனுக்கு 8 வயது. அவனுடைய உலகம் மற்ற சிறுவர்களைப் போல கிரிக்கெட் மட்டைகளாலும் வீடியோ கேம்களாலும் நிறைந்திருக்கவில்லை. அவனுடைய உலகம் இரவு நேரங்களில் அவனுடைய வீட்டு மொட்டை மாடியில் தொடங்கும். வானம் கருப்பு பட்டு போல விரிந்து கிடக்கும் போது அவன் தன் பயணத்தை தொடங்குவான். அவன் கைகளில் ஒரு சிறிய நோட்டு புத்தகமும் ஒரு பென்சிலும் அவனுடைய அம்மா பயன்படுத்திய ஒரு பழைய டெலஸ்கோப்பும் இருக்கும். அவன் நட்சத்திரங்களை எண்ணுவான். அது ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு வழிபாடு, ஒரு தவம். அவன் வானத்தை 4 பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதியிலும் தெரியும் நட்சத்திரங்களை துல்லியமாக எண்ணுவான். ஒவ்வொரு இரவும் அந்த எண்ணிக்கை மாறும். சில சமயம் மேகங்கள் சில நட்சத்திரங்களை மறைக்கும். சில சமயம் ஒரு புதிய மங்கலான நட்சத்திரம் அவன் கண்ணில் படும். அவன் எல்லாவற்றையும் தன் நோட்டில் குறித்து கொள்வான். அவனுடைய இந்த இரவு நேர ரகசியம் அவன் தந்தை கார்த்திக்கிற்கு பெரும் கவலையாக கொடுத்தது. கார்த்திக் ஒரு மென்பொருள் பொறியாளர். அவனுடைய உலகம் தர்க்கங்களாலும் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாலும் ஆனது. அவனுக்கு தன் மகனின் இந்த விசித்திரமான பழக்கம் புரியவில்லை. அமுதா, மணி 10 ஆச்சு, உள்ளவா, பனியில உடம்புக்கு ஆகாது என்று மொட்டை மாடி படியிலிருந்து குரல் கொடுப்பார். அமுதன் பதில் பேச மாட்டான். அவன் பார்வை டெலஸ்கோப்பிலேயே பதிந்திருக்கும். நான் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்? நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, இந்த ராத்திரியில வானத்தை பார்த்து என்னத்தை கண்டுபிடிக்க போற? கார்த்திக்கின் குரலில் கோபத்தை விட ஒரு விதமான இயலாமை தன்மைதான் ஒலிக்கும். அப்பொழுது கார்த்திக்கின் தாய், அதாவது அமுதனின் பாட்டி, ஒரு குவளை பாலுடன் வருவார். விடுடா கார்த்தி, அவன் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், நீ போய் வேலைய பாரு. பாட்டி அமுதனின் அருகில் அமர்ந்து அவன் தலையை கோதுவார். என்னடா கண்ணா, இன்னைக்கு கணக்கு சரியா வருதா? அமுதன் தன் பாட்டியை பார்த்து மென்மையாக புன்னகைப்பான். அந்த ஒரு புன்னகைதான் அந்த வீட்டில் அவன் பேசும் ஒரே மொழி. அமுதனின் இந்த நட்சத்திர வேட்டைக்கு ஒரு காரணம் இருந்தது. ஒரு வருடம் முன்பு அவன் அம்மா சித்ரா ஒரு திடீர் நோயால் அவனை விட்டு பிரிந்து சென்றாள். சித்ரா ஒரு பட்டதாரி ஆசிரியை. அவளுக்கு வானியல் மீது தீராத காதல். அவள்தான் அமுதனுக்கு முதல் முதலில் துருவ நட்சத்திரத்தை காட்டினாள். சப்தரிஷி மண்டலத்தின் கதையை சொன்னாள். பால்வீதியின் அழகை வர்ணித்தாள். அவள் மருத்துவமனையில் இருந்த கடைசி நாட்களில் அவள் அமுதனிடம் சொன்னாள், அமுதா, நான் சீக்கிரம் ஒரு பெரிய பயணம் போக போறேன். ஆனா நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். ராத்திரியில வானத்தை பாரு, அதுல ஒரு நட்சத்திரமா நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
8 வயது அமுதன் அந்த வார்த்தைகளை வேத வாக்காக எடுத்துக்கொண்டான். அவன் அம்மா அந்த பல்லாயிரம் கோடி நட்சத்திரங்களில் ஒன்றாக இருக்கிறாள். அவளை கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவேளை தான் என்ன தவறினால் அவளை தொலைத்து விடுவோமோ என்று பயந்தான். அதனால் ஒவ்வொரு இரவும் அவன் தன் அம்மாவை தேடி நட்சத்திரங்களை எண்ணினான். நாட்கள் செல்ல செல்ல தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான இடைவெளி ஒரு படுகுழி போல அகலமானது. கார்த்திக்கால் தன் மகனின் மௌனத்தையும் இந்த நட்சத்திர பித்தையும் சகிக்க முடியவில்லை. அவன் தன் துயரத்தை வேலையில் புதைத்தான். ஆனால் அமுதன் தன் துயரத்தை வானத்தில் தேடிக்கொண்டிருந்தான். அவன் ஏன் இப்படி இருக்கான் அம்மா என்று தன் தாயிடம் கேட்பார் கார்த்திக். மற்ற பசங்க மாதிரி விளையாட மாட்டேங்கிறான், சிரிக்க மாட்டேங்கிறான், என்னதான் பண்றது இவனை வச்சுக்கிட்டு? அந்த வானமும் நட்சத்திரம் தான் அவன் சித்ராவோட இழப்ப ஏத்துக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த வானத்தையே பார்த்துட்டு இருக்கான். அதை ஏத்துக்க அவனுக்கு கத்துக்கொடுடா. ஒவ்வொருத்தரோட துக்கமும் ஒவ்வொரு மாதிரி. நீ உன் வழியில அதை வெளிப்படுத்துற, அவன் அவன் வழியில வெளிப்படுத்துறான். அவன் சின்ன பையன். அவன் அம்மா ஒரு நட்சத்திரமா இருக்கேன்னு சொன்னதை அவன் நம்புறான். அந்த நம்பிக்கை தான் அவனை உயிர் போடு வச்சிருக்கு என்பார் பாட்டி. ஆனால் கார்த்திக்கின் தர்க்க புத்திக்கு இது புரியவில்லை. அவன் அமுதனை சாதாரண பையனாக மாற்ற பல முயற்சிகளை செய்தான். ஒரு நாள் அவன் அமுதனின் டெலஸ்கோப்பை எடுத்து பரனில் ஒளித்து வைத்தான். அன்று இரவு அமுதன் மொட்டை மாடிக்கு சென்று தன் டெலஸ்கோப்பை காணாமல் தவித்து போனான். அவன் அழவில்லை, கோபப்படவில்லை. வெறுமனே தன் வெறும் கண்களால் வானத்தை பார்த்து கொண்டு விடிய விடிய அமர்ந்திருந்தான். அதை பார்த்த கார்த்திக்கின் மனம்தான் வலித்தது. இன்னொரு முறை அவனுக்கு ஒரு விலை உயர்ந்த கிரிக்கெட் பேட்டை வாங்கி கொடுத்து, வாடா நாம விளையாடலாம் என்று அழைத்தார். அமுதன் அந்த பேட்டை கூட தொடவில்லை. பள்ளியிலும் அமுதனின் நிலைமை மோசமாகியது. அவன் பாடங்களில் கவனம் செலுத்தவில்லை. அவனது நோட்டு புத்தகங்கள் கணித சமன்பாடுகளுக்கு பதிலாக நட்சத்திர கூட்டங்களின் படங்களால் நிறைந்திருந்தன. அவனது ஆசிரியை கார்த்திக்கை அழைத்து பேசினார். அமுதன் ரொம்ப புத்திசாலியான பையன். ஆனா அவன் எங்கேயோ தொலைஞ்சு போன மாதிரி இருக்கான். கார்த்திக் அவனை ஒரு குழந்தை மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்றார். அந்த மருத்துவர், அவனுக்கு தேவையானது மருந்துகள் அல்ல, உங்களுடைய நேரமும் புரிதலும் தான். அவனுடைய உலகத்திற்குள் நீங்களும் நுழைய முயற்சி செய்யுங்கள் என்றார். ஆனால் அந்த உலகத்திற்குள் எப்படி நுழைவது என்று கார்த்திக்கிற்கு தெரியவில்லை. அந்த உலகம் நட்சத்திரங்களால் அவனுக்கு புரியாத ரகசியங்களால் மூடப்பட்டிருந்தது. அப்போதுதான் அந்த பள்ளியில் அறிவியல் கண்காட்சி அறிவிக்கப்பட்டது. அதன் தலைப்பு நமது பிரபஞ்சம். ஒவ்வொரு மாணவனும் ஒரு படைப்பை செய்ய வேண்டும். பாட்டி அமுதனிடம் இந்த யோசனை சொன்னார். கண்ணா, நீ நட்சத்திரங்களை பத்தி எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க? நீ ஏன் அது சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் செய்யக்கூடாது?
முதலில் தயங்கிய அமுதன் பிறகு சம்மதித்தான். அவன் மனதில் ஒரு திட்டம் உருவானது. அவன் வெறும் கிரகங்களின் மாதிரிகளை செய்ய போவதில்லை. அவன் தன் அம்மா சொன்ன நட்சத்திர கதைகளை அந்த அறிவியல் கண்காட்சியில் சொல்லப் போகிறான். ஓரியன் என்ற வேட்டைக்காரனின் கதையை, கசாஃபியா என்ற ராணியின் கதையை. அவன் தன் திட்டத்தை பற்றி தன் தந்தையிடம் சொல்லச் சென்றான். அவன் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை. ஒருவேளை அப்பா இதற்கு உதவலாம். அப்பா, நான் சயின்ஸ் ஃபேருக்கு கான்ஸ்டலேஷன்ஸ் பத்தி ப்ராஜெக்ட் பண்ண போறேன். கார்த்திக் தன் லேப்டாப்பிலிருந்து பார்வையை எடுக்காமல், ஓ அப்படியா, நல்லது என்றார். அதுக்கு சார்ட்டு, தெர்மாக்கோல், கலர் பென்சில்ஸ் எல்லாம் வாங்கணும். பாட்டிக்கிட்ட சொல்லு, வாங்கி தருவாங்க என்றார் கார்த்திக் அதே தனதுடன். இதுவும் அதே நட்சத்திர கிறுக்கு தானே, இதுக்காகவாவது நேரத்தை சரியா செலவு பண்ணு. அந்த வார்த்தைகள் அமுதனின் இதயத்தில் கூரிய முள் போல குத்தின. அவன் கண்களில் நீர் திரண்டது. ஆனால் அவன் அழவில்லை. மௌனமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அவன் அப்பா அவனுடைய உலகத்தை புரிந்து கொள்ளவே மாட்டார் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் தன் பாட்டியின் உதவியுடன் தன் படைப்பை செய்ய தொடங்கினான். அவன் தன் மொத்த அன்பையும் தன் அம்மாவின் நினைவுகளையும் அந்த படைப்பில் கொட்டினான். தெர்மாக்கோலில் ஒவ்வொரு நட்சத்திர கூட்டத்தையும் தத்ரூபமாக உருவாக்கினான். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சரியான நிறத்தில் வண்ணமிட்டான். அவற்றுக்கு பின்னால் உள்ள கிரேக்க மற்றும் இந்திய புராண கதைகளை அழகான கையெழுத்தில் சார்ட்டுகளில் எழுதினான். பகல் முழுவதும் பள்ளி, மாலை முழுவதும் ப்ராஜெக்ட் வேலை, இரவு முழுவதும் நட்சத்திரங்களை கணக்கெடுப்பது. அமுதன் ஒரு துறவியைப் போல தன் வேலையில் மூழ்கினான். அறிவியல் கண்காட்சிக்கு முந்தைய இரவு அமுதன் தன் அறையில் தன் படைப்புகளுக்கு இறுதி வடிவம் கொடுத்து கொண்டிருந்தான். நேரம் போனதே தெரியாமல் அவன் தன் மேஜையிலேயே தன் படைப்புகளின் மீது தலை சாய்த்து உறங்கி போனான். நள்ளிரவில் கார்த்திக் தன் வேலைகளை முடித்துவிட்டு அமுதனின் அறைக்கு வந்தார். அவனை தூங்க சொல்வதற்காகத்தான் உள்ளே நுழைந்தார். அப்பொழுதுதான் அந்த அவன் உருவாக்கியிருந்த அந்த பிரபஞ்சத்தை முதன் முதலாக பார்த்தார். அந்த அறையே ஒரு சிறிய கோளரங்கம் போல காட்சியளித்தது. சுவரில் நட்சத்திர வரைபடங்கள், மேசை மீது நேர்த்தியாக உருவாக்கப்பட்டிருந்த நட்சத்திர கூட்டங்களின் மாதிரிகள், அவற்றின் அருகில் அழகாக எழுதப்பட்டிருந்த விளக்க குறிப்புகள். அது ஒரு மாணவனின் அறிவியல் படைப்பு போல தெரியவில்லை. ஒரு கலைஞனின் அர்ப்பணிப்பு போல, ஒரு காதலனின் பரிசு போல இருந்தது. கார்த்திக் மெதுவாக ஒவ்வொரு படைப்பாக பார்த்தார். Orion, Scorpius, Ursa Major, Chitra இவையெல்லாம் பற்றி தன்னிடம் பேசியது இப்போது நினைவுக்கு வந்தது. அப்போது மேஜையின் ஓரத்திலிருந்த அமுதனின் அந்த நோட்டு புத்தகம் அவர் கண்ணில் பட்டது. அவன் நட்சத்திரங்களை கணக்கெடுக்கும் அந்த ரகசிய நோட்டு. ஒரு உந்துதலில் அதை எடுத்து புரட்டினார். முதல் சில பக்கங்களில் எண்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் போக போக எண்களுக்கு அருகில் சிறிய குறிப்புகள் எழுதப்பட்டிருந்தன.
நாள் அக்டோபர் 10. நட்சத்திரங்கள் 3456. இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப பிரகாசமா மினுமினுத்துதுமா, அது அம்மாவா இருக்கலாம். நாள் நவம்பர் 5. நட்சத்திரங்கள் 2987. மேகமூட்டம். அம்மா, எனக்கு இன்னைக்கு கணக்கு பரீட்சை நல்லா போகல, நீ கோபப்பட மாட்டியே? நாள் டிசம்பர் 21. நட்சத்திரங்கள் 4012. அப்பா இன்னைக்கு என் கூட சரியா பேசல. அவர் ஏன் எப்பவும் சோகமாவே இருக்காரம்மா? நீ அவர்கிட்ட பேச மாட்டியா? கார்த்திக்கால் அதற்கு மேல் படிக்க முடியவில்லை. அவர் கைகள் நடுங்கின. அவர் மகன் நட்சத்திரங்களை எண்ணவில்லை. அவன் தன் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறான். அந்த நோட்டு புத்தகம் அவன் தன் தாய்க்கு எழுதும் ஒரு தினசரி டைரி. தன் சந்தோஷங்களை, தன் துக்கங்களை, தன் பயங்களை அவன் தன் அம்மாவிடம் நட்சத்திரங்களின் மொழியில் பகிர்ந்து கொண்டிருக்கிறான். அந்த நொடியில் கார்த்திக்கின் தர்க்க உலகம், அவன் தன் மகனை சுற்றி எழுப்பியிருந்த புரிதலின்மை என்ற சுவர் அனைத்தும் உடைந்து நொறுங்கின. அவன் தன் துயரத்தை வேலையில் புதைத்து தன் மகனையும் ஒரு இயந்திரம் போல மாற்ற நினைத்திருக்கிறான். ஆனால் அவனோ தன் துயரத்தை ஒரு அழகான கவித்துவமான வழியாக கையாண்டிருக்கிறான். ஒரு பெருங்குற்ற உணர்ச்சி அவரை தாக்கியது. உறங்கிக் கொண்டிருந்த தன் மகனின் அருகில் சென்று மண்டியிட்டு அமர்ந்தார். அவன் முகத்தை பார்த்தார். அதில் சித்ராவின் சாயல் தெரிந்தது. அவர் கன்னங்களில் பல வருடங்களாக உறைந்து போயிருந்த கண்ணீர் சூடான நதியாக வழிந்தோடியது. அடுத்த நாள் காலை கார்த்திக் தான் அமுதனை எழுப்பினார். அவர் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் படைப்புகளை அறிவியல் கண்காட்சிக்கு எடுத்து செல்ல ஒரு தந்தைக்கே உரிய பொறுப்புடன் உதவினார். அமுதனுக்கு தன் தந்தையின் அந்த மௌனமான உதவியில் ஒரு புதிய அன்பு தெரிந்தது. கார்த்திக் அன்று அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்துவிட்டு அமுதனுடன் பள்ளிக்கு சென்றார். அறிவியல் கண்காட்சியில் அமுதனின் படைப்பு வைக்கப்பட்டிருந்த இடத்தின் ஓரமாக நின்று கொண்டார். ஆரம்பத்தில் அமுதன் பார்வையாளர்களிடமும் நடுவர்களிடமும் பேச தயங்கினான். ஆனால் அவன் தன் நட்சத்திரங்களை பற்றி பேசத் தொடங்கியதும் அவன் குரலில் ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய உற்சாகம் பிறந்தன. அவன் வெறும் அறிவியலை விளக்கவில்லை. அவன் தன் அம்மா சொன்ன கதைகளை சொன்னான். அவன் கண்களில் 1000 நட்சத்திரங்கள் ஒரு சேர ஒளிர்வதை போலிருந்தது. அனைவரும் அவனது பேச்சில் மெய் மறந்து போனார்கள். அன்று மாலை முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அமுதனின் படைப்பிற்கு முதல் பரிசு கிடைத்தது. அவன் பரிசு கோப்பையை வாங்கி கொண்டு தன் தந்தையை நோக்கி ஓடி வந்தான். கார்த்திக் அவனை அள்ளி அணைத்து கொண்டார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். நான் உன்னை பத்தி ரொம்ப பெருமைப்படுறேன் அமுதா என்றார். அதுதான் அவன் தன் தந்தையிடமிருந்து கேட்ட மிக இன்மையான வார்த்தைகள்.
அன்று இரவு மொட்டை மாடியில் அமுதன் தன் டெலஸ்கோப்புடன் அமர்ந்திருந்தான். அவனுக்கு பின்னால் கார்த்திக் வந்து நின்றார். அவர் அவனை உள்ளே அழைக்கவில்லை, மாறாக அவன் அருகில் சென்று அமர்ந்தார். இருவரும் பல நிமிடங்கள் மௌனமாக வானத்தை பார்த்தார்கள். பிறகு கார்த்திக் மெதுவாக கேட்டார், எந்த நட்சத்திரம் அம்மான்னு நினைக்கிற அமுதா? அமுதன் தன் தந்தையை ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தான். அவன் கண்களில் அத்தனை மகிழ்ச்சி. அவன் வானத்தின் மிக பிரகாசமான ஒரு நட்சத்திரத்தை சுட்டி காட்டினான். அதுவா இருக்கலாம்பா, இல்ல அதோ அந்த மூலையில தெரியுதே அதுவா இருக்கலாம். அவங்க எங்க வேணா இருக்கலாம். கார்த்திக் தன் மகனை அன்புடன் அணைத்து கொண்டார். ஆமாம் அமுதா, அவங்க எல்லா நட்சத்திரத்திலையும் இருக்காங்க. அவங்க நம்ம மனசுலயும் இருக்காங்க. வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எண்ணலாம். அந்த இரவு அந்த மொட்டை மாடியில் ஒரு தந்தையும் மகனும் ஒரு சேர அமர்ந்து நட்சத்திரங்களை எண்ணத் தொடங்கினார்கள். அவர்கள் வெறும் நட்சத்திரங்களை எண்ணவில்லை. அவர்கள் தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். தங்கள் துயரத்தை இணைத்தார்கள். ஒரு புதிய நம்பிக்கையை கண்டு கொண்டார்கள். நட்சத்திரங்களை எண்ணிய குழந்தை இனி தனிமையில் இல்லை. அவனுடைய வானத்தில் இப்போது ஒரு புதிய பிரகாசமான நட்சத்திரம் உதித்திருந்தது. அது அவனது தந்தையின் அன்பு. நன்றி, வணக்கம்.